சமீபத்தில் மகாராஜா படத்தின் மூலம்தான் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியுள்ளார் நடிகை அபிராமி. இவர் கேரளாவை பூர்வீகமாக கொண்ட குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியான காந்த புருஷன் என்ற படத்தின் மூலம்தான் அவர் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து மலையாளத்தில் சில படங்களில் நடிகையாக நடிக்க ஆரம்பித்து விட்டார். தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்த எத்தனையோ நடிகைகள் திருமணத்திற்கு பிறகு ஆள் இடம் தெரியாமல் மறைந்து விட்டனர். குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மீண்டும் சினிமாவில் நடித்து தங்களது இடத்தை நிரூபித்து காட்டுவார்கள். அந்த வரிசையில் ஒரு படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை கண்டு இன்று வரை தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகையாக இருந்து வருபவர் நடிகை அபிராமி. விருமாண்டி திரைப்படத்தில் நடித்து மிகப்பெரிய உச்சத்தை அடைந்தவர் இவர். அர்ஜுன் நடித்து வெளியான வானவில் திரைப்படத்தின் மூலம் அபிராமி தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். மிடில் கிளாஸ் மாதவன், சமுத்திரம் உள்ளிட்ட படங்களில் இவர் நடித்துள்ளார். கமலஹாசன் நடித்து வெளியான விருமாண்டி திரைப்படத்தில் அன்னலட்சுமி என்ற கதாபாத்திரத்தின் மூலம் மிகப்பெரிய நடிகையாக அவதாரம் எடுத்தார். இதனால் தமிழ் சினிமாவில் இவருக்கு தனி ரசிகர்கள் கூட்டமே உருவானது. விருமாண்டி படத்தில் நடித்த பிறகு எந்த சினிமாவிலும் நடிக்காமல் பத்து ஆண்டுகள் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டார். அதற்கு பிறகு முப்பத்தி ஆறு வயதினிலே என்ற படத்தின் மூலம் மீண்டும் தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்தார். மீண்டும் சினிமாவில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ள அபிராமி தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என அனைத்து மொழிகளிலும் பிஸியாக இருந்து வருகிறார். இவர் பிரபல எழுத்தாளரான பவனின் பேரன் ராகுல் பவனை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு நீண்ட நாட்களாகவே குழந்தை இல்லாமல் இருந்த நிலையில் கல்கி என்ற பெண் குழந்தையை இருவரும் தத்தெடுத்து கொண்டனர். இது குறித்து மிகவும் நெகிழ்ச்சியாக பதிவுகளை வெளியிட்டார் அபிராமி. சமீபத்தில் மகாராஜா படத்தின் மூலம் தன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியுள்ள அபிராமி மணிரத்னம் இயக்கத்தில் கமல் நடிக்கும் தக் லைஃப் படத்திலும் அவர் கமிட்டாகி இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அபிராமி சினிமாவில் தனக்கு நேர்ந்த கசப்பான சம்பவம் குறித்து பேசியிருக்கிறார். அதில் அவர் கூறுகையில், உடல் ரீதியாக நானும் விமர்சனங்களை சந்தித்து இருக்கிறேன். என்னுடைய உயரத்தை வைத்து கேலி செய்திருக்கிறார்கள். அதே போன்று என்னுடைய தாடையும் கொஞ்சம் நீளமாக இருக்கும், அதையும் கிண்டலடித்து இருக்கிறார்கள் என சினிமாவில் தனக்கு நேர்ந்த கசப்பான சம்பவம் குறித்து பேசியுள்ளார்.